அனைவரும் நலமுடன் வாழ இறைவனை பிரார்த்திக்கிறேன். ஹை ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம நம்மளுடைய சேனலில் முட்டைக்கோஸ் சாப்பிட்றதுனால என்னெல்லாம் சத்துக்கள் இருக்குது அப்படிங்கிறது தான் பார்க்க போகிறோம். நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் அடுத்தடுத்து புது வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். முட்டைக்கோஸ் உடலுக்கு மிகவும் ஆரோக்கியம் தரக்கூடிய உணவு வகைகளில் ஒன்று. உலகின் பல பகுதிகளில் கிடைக்கிற ஒரு உணவுப் பொருள் தான் இந்த முட்டைக்கோஸ். இந்த முட்டைக்கோஸை அடிக்கடி நம்ம உணவு சேர்த்துக்கிறதுனால பலவிதமான ஆரோக்கிய நன்மைகள் நமக்கு கிடைக்குது. காய்கறிகள் இல்லாமல் நம்ம சாப்பிடும் பொழுது நம்ம சாப்பிட்ற உணவு முழுமையாக அடையாது. ஒரு சில காய்கறிகளை வந்து நம்ம விரும்பி சாப்பிடுவோம், ஒரு சில காய்கறிகள் நமக்கு வந்து பிடிக்காது. அப்படி விரும்பி சாப்பிடக்கூடிய காய்கறிகள் ஒன்று தான் இந்த முட்டைக்கோஸ். இது முழுவதும் இலைகளாலான ஒரு காய் வகை. வித்தியாசமான அமைப்பு கொண்ட முக்கியமான காய்கறிகளில் ஒன்று தான் இந்த முட்டைக்கோஸ். இந்த முட்டைக்கோஸ் அதிக ஊட்டச்சத்துக்கள் கொண்ட ஒரு இலை. இதை அதிகம் சமைக்காமல் இதை வந்து நம்ம சமைச்சு சாப்பிடும் பொழுது இதில் இருக்கிற ஊட்டச்சத்துக்கள் முழுசாக நம்மளுக்கு கிடைச்சிரும். இந்த முட்டைக்கோஸ் பல நிறங்கள்லையும் கிடைக்குது. இந்த மாதிரியான முட்டைக்கோஸ் சுவை வித்தியாசமானதாக இருக்கும். இவைகளில் நிறங்களுக்கு ஏற்ற மாதிரி சத்துக்களும் மாறும். முட்டைக்கோஸ் எதுக்கு நல்லது அப்படின்னு நம்ம சொல்கிறோன்னு பார்த்துடலாம். முட்டைக்கோஸில் முக்கியமான ஆன்டி ஆக்சிடென்ட்டுகளான கோலைன், பீட்டா கரோட்டின், லூட்டைன் போன்ற சத்துக்கள் நிறைஞ்சிருக்கு. கோலைன் மற்றும் ஆன்டி ஆக்சிடென்ட் நினைவாற்றல் மற்றும் அழற்சிக்கு எதிராக போராடுற திறன் உடையது. அது மட்டும் இல்லாமல் கர்ப்பிணி பெண்களுக்கு ஏற்படுகின்ற நரம்பு சார்ந்த பிரச்சனைகளை தடுக்க உதவுது இந்த முட்டைக்கோஸ். பீட்டா கரோட்டின் அப்படிங்கிற ஆன்டி ஆக்சிடென்ட் புகைப்பிடிக்கிறதுனால் ஏற்படுகின்ற விளைவுகள்னால் இருந்து மரபணுக்களை பாதுகாக்க உதவுது. அதே மாதிரி லூட்டைன் அப்படிங்கிற ஆன்டி ஆக்சிடென்ட்கள் மூப்படைகிறதுனால் ஏற்படுகின்ற பிரச்சனைகளை தடுக்க உதவுது. உலகம் முழுவதுமே விளைகிற காய்கறிகளில் ஒன்று தான் இந்த முட்டைக்கோஸ். பல அடுக்கு இதழ்களை கொண்டது இந்த முட்டைக்கோஸ். முட்டைக்கோஸில் நிறைய நிறங்கள் இருக்குது. பச்சை, பழுப்பு, சிவப்பு அப்படின்னு பல நிறங்களில் இந்த முட்டைக்கோஸ் கிடைக்குது. பச்சை முட்டைக்கோஸ் இணையற்ற சத்துக்கள் உடையது. குறைந்த கலோரி ஆற்றல் வழங்கக்கூடியது. அதே மாதிரி கொழுப்பும் கம்மியாக தான் இருக்கும். நூறு கிராம் முட்டைக்கோஸில் இருபத்தைந்து கலோரிகள் மட்டும்தான் இருக்கும். முட்டைக்கோஸில் vitamin A, vitamin B, vitamin B one, vitamin B two, vitamin B six, calcium, iodine, potassium, sulphur, phosphorus, இரும்புச்சத்து போன்ற ஏராளமான சத்துக்கள் அடங்கியிருக்கு. முட்டைக்கோஸ் மிகவும் சுவையானது மட்டும் இல்லாமல் உடலுக்கு பல்வேறு ஆரோக்கிய நன்மைகளையும் நமக்கு அள்ளி கொடுக்குது. முட்டைக்கோஸில் ஒரு கிண்ணம் அளவுக்கு முட்டைக்கோஸில் தினந்தோறும் நம்மளோட உடலுக்கு தேவையான வைட்டமின் சி சத்து மூணில் ஒரு பங்கு கிடச்சிருது. முட்டைக்கோஸுடைய மேல்புறம் இருக்கிற பச்சை வண்ண இலைகளில் வைட்டமின் ஏ சத்தும் இரும்பு சத்தும் அதிகமாகவே இருக்குது. நூறு கிராம் முட்டைக்கோஸில் என்னெல்லாம் சத்துக்கள் இருக்குதுன்னு பார்த்துடலாம். Carbohydrate five point eight gram இருக்குது, சர்க்கரை த்ரீ பாயிண்ட் டூ கிராம் இருக்குது, fibre two point five gram இருக்குது, கொழுப்பு ஜீரோ பாயிண்ட் ஒன் கிராம் இருக்குது.
முட்டைக்கோஸ் சாப்பிட்றதுனால என்னெல்லாம் பயன்கள் இருக்குது அப்படிங்கிறது தான் பார்க்க போகிறோம். முட்டைக்கோஸ் அப்படின்னாலே குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் சாப்பிட பயப்படுறது எதுக்காக அப்படின்னா அதனுடைய வாசனைக்காக தான். அந்த வாசனை பெரும்பாலும் எல்லாருக்குமே பிடிக்கிறது கிடையாது. ஆனால் முட்டைக்கோஸில் பல ஆரோக்கிய நன்மைகள் அடங்கியிருக்கு. நிறைய ஊட்டச்சத்துக்களும் இந்த முட்டைக்கோஸில் இருக்குது. என்னெல்லாம் இருக்குதுன்னு பார்த்துடலாம். கல்லீரலை எப்படி முட்டைக்கோஸ் பாதுகாக்குதுன்னு பார்த்துருவோம். மது அருந்துற பழக்கம் இருக்கிறவங்களுக்கு கல்லீரல் மோசமாக பாதிப்பு அடைஞ்சிருக்கும். விஷத்தன்மை அதிகம் அந்த கல்லீரலில் அடங்கியிருக்கும். முட்டைக்கோஸுக்கு விஷத்தன்மை நீக்கிற ஆற்றல் அதிகம் இருக்குது. அதனால் வாரத்தில் ரெண்டு நாட்களாவது குறைஞ்சதை முட்டைக்கோஸ் வேக வச்சு சாப்பிடணும். நம்ம குழம்பு மாதிரியோ பொரியல் மாதிரியோ கூட்டு மாதிரியோ எப்படி வேணாலும் செஞ்சு சாப்பிட்லாம். இந்த மாதிரி சாப்பிட்டு வந்தோன்னா கல்லீரலுடைய வீக்கம் போன்ற பிரச்சனைகள் நீங்கிடும். அது மட்டும் இல்லாமல் மது பழக்கத்தால் வயிற்றில் ஏற்பட்டிருக்கிற புண்களையும் ஆற்றக்கூடிய தன்மை இந்த முட்டைக்கோசுக்கு உண்டு. முகப்பருக்கள் போக்குறதுக்கு இந்த முட்டைக்கோஸ் எப்படி உதவுதுன்னு பார்த்துடலாம். ஒரு சிலருக்கு என்னதான் முகத்தை அடிக்கடி வாஷ் பண்ணால் கூட டல்லாகவே தெரியும். முகம் வந்து பொலிவு இல்லாமல் இருக்கும். சருமத்துக்கு போதிய அளவு ஊட்டச்சத்து இல்லாமல் இருக்கும். அதனால் கொலாஜன் சுரப்பு கம்மியாக இருக்கிறதுனால சருமம் வந்து பொலிவற்று காணப்படும். சருமம் பொலிவு இல்லாமல் இருக்கிறவங்க தினமும் முட்டைக்கோஸ் நீரை குடிக்கிறதோடு அதில் அரை ஸ்பூன் தேன் சேர்த்து முகத்தில் தடவி அரை மணி நேரம் கழித்து கழுவி கழுவிட்டு வந்தோன்னா நம்மளுடைய முகம் பளபளப்பாக இருக்கும். அதோடு முகத்தில் இருக்கிற கரும்புள்ளி, முகப்பரு பருக்கள் இதெல்லாமே மறைஞ்சிரும். எல்லாருக்குமே ஆசை என்னென்னா, நம்ம வந்து அழகாக இல்லைன்னா கூட நம்மளுடைய முடி ஆரோக்கியமாக இருக்கணும், நல்லா லாங்காக இருக்கணும், அடர்த்தியாக இருக்கணும் அப்படின்ற ஆசை எல்லாருக்குமே உண்டு. பொதுவாகவே நம்மளுடைய கூந்தல் வளர்ச்சிக்கு அதிகமாக தேவைப்படுற சத்து புரோட்டீன் தான். முட்டைக்கோஸ் வேக வச்ச முட்டைக்கோஸில் முடி வளர்ச்சிக்கு தேவையான புரோட்டீன், அது மட்டும் இல்லாமல் கொலாஜன் அதிக அளவு இருக்குது. முடிக்கு தேவையான ஊட்டச்சத்தையும் வெளிப்புறத்தில் மட்டும் கொடுக்கறத விட உள்ளுக்குள்ளே சாப்பிட்றதும் ரொம்பவே முக்கியம். இதனால் அடிக்கடி முட்டைக்கோஸ் வே முட்டைக்கோஸை நம்ம சாப்பிட்டு வந்தோம்னா நம்மளுடைய முடிக்கு இயற்கையான போஷாக்கு கிடச்சி. பல்வலியை குணமாக்கிறதுக்கு இந்த முட்டைக்கோஸ் எப்படி உதவுதுன்னு பார்த்துடலாம். பல்வலி, பல்வீக்கம், பல் சொத்தை இந்த மாதிரியான பிரச்சனைகள், வாய் துர்நாற்றம் போன்ற பிரச்சனைகள் இருக்கிறவங்க வேக வைத்த முட்டைக்கோஸை முட்டைக்கோஸில் தண்ணி இருக்கு இல்லையா, அந்த தண்ணியை எடுத்து வாய் கொப்பளிச்சு வந்தால் பல் மற்றும் வாய் சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள் எல்லாமே போயிடும். அதே மாதிரி காலைல எழுந்ததுமே வெறும் வயிற்றுல இந்த முட்டைக்கோஸ் வேக வச்ச நீரை குடிச்சிட்டு வரணும். உடல் எடையை குறைக்கிறதுக்கு இந்த முட்டைக்கோஸ் எப்படி உதவுதுன்னு பார்த்துடலாம். எல்லாருக்குமே இன்றைய காலகட்டத்தில் ஸ்லிம்மாக இருக்கணும், வெயிட்டு போடக்கூடாது அப்படின்ற ஆசை எல்லாருக்குமே உண்டு. உடல் எடை குறைக்கிற ஊட்டச்சத்துக்களில் நிபுணர்கள் வந்து நிறைய காய்கறிகள் வந்து ரெஃபர் பண்ணுவாங்க. இதெல்லாம் சாப்பிட்டா வெயிட் லாஸ் ஆகும், வெயிட்டே போடாது, சத்துக்கள் வந்து அதிகமாக இருக்கும் அப்படின்னு நிறைய பேர் சொல்கிறாங்க இல்லையா. அந்த வகையில் இதில் முதன்மையான இடத்தை பிடிக்கிறது எது அப்படின்னா முட்டைக்கோஸ் தான்.
முட்டைக்கோஸில் அதிக அளவில் ஆன்டி ஆக்சிடென்ட்கள் இருக்கிறதுனால இது வந்து இதயத்தில் ஏற்படுகிற அடைப்புகளை சரி செய்து, அது மட்டும் இல்லாமல் உடல் பருமனை குறைக்கிறதோடு உடலில் இருக்கிற கெட்ட கொழுப்புகளை கூட கரைச்சிரும். நம்மளுடைய உடலில் இருக்கிற எலும்புகள் உறுதியாக இருக்கிறதுக்கு முட்டைக்கோஸ் எப்படி உதவுதுன்னு பார்த்துடலாம். முட்டைக்கோஸில் அதிக அளவில் நீர்ச்சத்து நிறைஞ்ச காய்கறி அப்படின்றதுனால அதோட வைட்டமின்களும் தாது பொருட்களும் அதிகம் இருக்குது இந்த முட்டைக்கோஸில். முட்டைக்கோஸ் அதிக அளவில் வைட்டமின் கே இருக்கிறதுனால இது எலும்புகளுடைய வளர்ச்சிக்கு மிகவும் உதவியாக இருக்குது. எலும்பு தேய்மானம், மூட்டு வலி போன்ற பிரச்சனைகளும் ஏற்படாமல் இருக்கும். குறிப்பாக பெண்களுக்கு ஏற்படுற எலும்பு தேய்மான பிரச்சனையை போக்கக்கூடியது இந்த முட்டைக்கோஸ். முட்டைக்கோஸ் சாப்பிட்றதுனால என்னெல்லாம் பயன்கள் இருக்குது அப்படிங்கிறத இப்போ நம்ம பார்த்துருக்கோம். அதனால் முட்டைக்கோஸ் எப்பெல்லாம் கிடைக்குதோ தவறாமல் நம்ம வந்து பயன்படுத்துறது ரொம்பவே நல்லது.